அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 14/11/2024, குரோதி வருடம் ஐப்பசி மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. சூரிய உதயம் 6:13. சூரிய லக்னம் துலாம். பூரம் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் விரும்பும் வகையில் பலன்கள் இருக்காது. இதனால் உங்களுடைய தன்னம்பிக்கை குறையும். எனவே இன்று எல்லா செயல்களையும் நல்ல ஒரு விளைவுகளை நீங்கள் பெறுவதற்கு தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படும். கூடுதலாக கொடுக்கப்பட்ட வேலைகளை அதிக நேரத்தில் எடுத்துக்கொள்ளும். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். உறவின் நல்லிணக்கம் காணப்படாது. இன்றைய நாளை நீங்கள் மகிழ்ச்சியான நாளாக ஆக்குவதற்கு நீங்கள் உங்கள் துணையுடனான முறையான தொடர்பாடலை மேற்கொள்ள வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சாதகமாக இல்லை. பண தட்டுப்பாடு ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கண்களுக்கு மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகளை பொறுத்தவரை நீங்கள் முறையாக மேற்கொள்வது நல்லது. பணியில திட்டமிட்ட வளர்ச்சி உங்களிடம் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் தொடர்பு கொள்ளும் போது பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனை சரியான முறையில் சரி செய்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும். தலைவலிக்கான வாய்ப்பு உள்ளது. பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய திருமணம் அனுபவிக்கக்கூடிய தருணங்களை நீங்கள் சாதகமாக ஆக்கிக்கொள்வது நல்லது. உங்கள் செயல்பாட்டின் மூலம் உங்களுடைய திறமையை வெளிப்பட்டு முன்னிலை பெற்று தரும். இதன் விளைவாக உங்களுக்கு ஊக்கத்தொகை, சலுகைகள் போன்ற வகையில் பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இந்த அணுகுமுறை உங்கள் துணையை மிகுந்த அளவில் மகிழ்ச்சியை உள்ளாக்கும். பணப்புழக்கம் அதிகமாக காணப்படும். சேமிப்பதற்கு அதிகமாக வாய்ப்பு உள்ளது. உங்கள் நிதி வளர்ச்சி கணிசமாக உயர்ந்து காணக்கூடியதாக இருக்கு. இன்று நல்ல ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆற்றல் மிகுந்து காணக்கூடிய நாளாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும்.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக்கொள்ள உங்களுடைய லட்சியத்தை நீங்கள் விரைவாக எளிதில் அடைவீங்க. மகிழ்ச்சியான நாளாக காணப்படும். வீடு புறமைப்பதற்காகவோ அல்லது புதிய வீடு வாங்குவதற்காகவோ இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பணி சூழல் வளர்ச்சி வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கு. இன்று நீங்கள் சவால்களை திறமையாக கையாளுவீங்க. உங்கள் துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இன்று நிதி நிலைமை சுதந்திரமாக இருக்கு. மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. சேமிப்பு நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். ஆரோக்கியம் சிறப்புடன் காணக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான பலன்கள் காணப்படும். தற்போதைய நிலைமைகளால் நீங்கள் மன சஞ்சலத்துடன் காணப்படுவீங்க. பெரியோர்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு வழிகாட்ட மிகவும் உதவும். என்று பணி சுமை அதிகமாக காணப்படும். திட்டமிட்டு பணிகளை ஆற்றுவதன் மூலம் உங்களுடைய நல்ல பலன்களை நீங்கள் பெறலாம். உங்கள் துணையிடத்தில் பேசும் பொழுது விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் துணையுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்கள் பேச்சில் இனிமையும் உள்ளன்மையும் வெளிப்படுத்தும். செலவுகள் அதிகமாக காணப்படும். போதுமான பணத்தை நீங்கள் சேமிப்பது கடினமாக இருக்கும். கண் எரிச்சல் ஏற்படலாம். உரிய மருத்துவ சிகிச்சை உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, மிதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள் இது. உங்களுக்கு பலன்கள் நல்ல முறையில் அமைய நீங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதன் மூலம் இது சம்பந்தமான பயணங்கள் மேற்கொள்வதால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பணிகள் பாதியில் நிற்கும். இன்று நீங்கள் கூடுதல் பணிகளை செய்வதன் மூலம் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகள் தேங்கி கிடக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய காதலையும் அன்பையும் நீங்கள் வெளிப்படுத்த மாட்டீங்க. இது யாரையும் காயப்படுத்தாது மற்றும் உங்கள் நடத்தையை பற்றி அது கவலையை உண்டாக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமை ஏற்ற இறக்கத்துடன் காணப்படும். குடும்ப அங்கத்தினர் மூலம் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. சரியான உணவு மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான நாளாக அமையும். இன்று எடுக்கும் முக்கிய முடிவுகள் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். எடுக்கும் முயற்சிகள் பயனுள்ளதாகவும் எளிதாகவும் இருக்கும். நீங்கள் மகிழ்ச்சியுடன் பணியாற்றுவீங்க. இதனால் உங்கள் மேலதிகாரிகளின் நல்ல பெயரையும் அங்கீகாரத்தையும் நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிப்பீங்க. உங்கள் தொடர்பாளர் திறமைகளால் அவரின் இதயத்தில் நீங்கள் இடம் பிடிப்பீங்க. இன்று பண வரவு சிறப்பாக இருக்கு. சௌகரியங்கள் மற்றும் செழிப்பை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆரோக்கிய குறைபாடுகள் எதுவும் இருக்காது. மகிழ்ச்சியும் சாந்தமான மனப்பான்மையும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும்.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று பயனுள்ள முடிவுகள் கிடைப்பதற்கு நல்ல நாள். அது மட்டும் இல்லாமல் இன்று மிகுந்த ஆற்றலும் உற்சாகமும் காணப்படும். இது உங்கள் முயற்சிகளின் வெற்றிக்கு உதவும். அனைத்து விஷயங்களிலும் வெற்றி பெறலாம். பணியில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் காட்டுவீங்க. உங்கள் திறமை மற்றும் புத்திசாலித்தனம் அவரின் செயல்பாட்டில் பிரதிபலிக்கும். உங்கள் துணையுடனான அணுகுமுறையில் அமைதியை நீங்கள் கடைபிடிக்கலாம். இதனால் உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு வளரும். இன்று பண வரவு மகிழ்ச்சி அளிக்கத்தக்க வகையில் காணப்படும். இது உங்கள் கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை மற்றும் சலுகையாக கூட இருக்கலாம். மனதில் நிறைந்து காணப்படும் உற்சாகம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று மிதமான பலன்களே கிடைக்கக்கூடிய நாள். உங்களிடம் சோம்பலும் உற்சாகமின்மையும் காணப்படும். இது உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கும். பணியிட சூழல் நல்ல முறையில் இருக்காது. தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு மேலதிகாரிகளின் கவனத்திற்கு செல்லும் அதிருப்தியை வெளிப்படுத்தும். உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள மாட்டீங்க. திருப்தியான தருணங்கள் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் இன்று கூடுதல் செலவினங்கள் காணப்படும். பயணங்களின் பொழுது பண இழப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. தோல் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. எண்ணெய் பதார்த்தங்கள் உண்பதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு குறைந்த அளவு சாதகமான நாளாக இருக்கு. உணர்ச்சி பூர்வமான காரியங்களில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். உங்களின் தன்னம்பிக்கையை இழக்க நேரிடலாம். எதையும் எளிதாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நகைச்சுவை உணர்வுடன் எதையும் நீங்கள் ரசிக்க தெரிந்தால் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். கொடுக்கப்பட்ட பணிகள் சரியான நேரத்தில் முடிப்பதற்கான சாத்தியம் கிடைக்காது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். நீங்கள் உங்கள் சக பணியாளர்களிடமிருந்து தொல்லைகளை நீங்கள் சந்திக்கலாம். இன்றைய நாளை நீங்கள் மகிழ்ச்சிகரமாக ஆக்குவதற்கு வளைந்து கொடுக்கும் அணுகுமுறை அவசியம். மகிழ்ச்சியை தக்க வைக்க அனுசரித்து செல்ல வேண்டும். தேவையில்லாத செலவுகள் உங்களின் கையிருப்பை வற்றிவிடும். சேமிப்பதற்கு குறைந்த ஒரு வாய்ப்பு காணப்படுகிறது. தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தலைவலி காணப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியடைவதற்கு சாதகமான நல்ல ஒரு தருணங்களை அனுபவிப்பதற்கு உகந்த நாள். புதிய தொடர்புகள் மற்றும் பொது கூட்டங்களில் பங்கெடுத்தல் போன்ற விஷயங்களுக்கு இன்றைய நாள், இன்றைய தினத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பணியை நீங்கள் நல்ல முறையில் செய்வீங்க. நீங்கள் பணியில் மூத்தவர்களின் பாராட்டை பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய உணர்வுகளை நேரடியாக வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான நேரமாக அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமை அபாரகரமாக காணப்படும். பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் செலவு செய்வீங்க. நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. உங்களின் மன உறுதி உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமாக அமையாது.
முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். கூடுதல் வேலை பொறுப்புகள் காணப்படும். கொடுக்கப்பட்ட பணிகளை சரியான நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். சாதகமான பலன்களை பெறுவதற்கு நீங்கள் பணிமுறைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டும். உங்கள் துணையிடத்தில் பொறுமையான அணுகுமுறை தேவை. உங்களுடைய உணர்வுகளை ஆக்ரோஷமாக நீங்கள் வெளிப்படுத்த நேரிடலாம். அதிகரிக்கும் குடும்ப பொறுப்புகள் காரணமாக பணத்தை அதிக அளவில் நீங்கள் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.